இந்த ஃப்ளவரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மொட்டு வந்து செமையாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இங்கேயும் ஒரு ஃப்ளவர் பூத்துருக்கு, பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. I like it. இது ஒரு மாதிரியான ஒரு செடி. இது அப்படி பிச்சுன்னு வச்சிக்கலாம், ஒரு பால் மாதிரி வரும். ஆக்சுவலாக அது பூவை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். காமிக்கிறேன். அந்த பூக்கே வந்து ஒரு அருமையாக உள்ள ஒரு பூ. ஹைட்டில் இருக்குது, நம்மளால் காமிக்க முடியல. சூப்பராக இருக்கும். தொடர்ந்து செடி வச்சுருக்காங்க. இது எங்கன்னா பார்த்தீங்கன்னா கலைஞர் கோட்டம் அப்படிம்பாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கிறேன். ஆக்சுவலாக நான் என்ட்ரன்ஸ் தான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாத்திடுவாங்க. ஆக்சுவலாக அவங்க உள்ளே போகிறதுக்கு டைம் இல்லை. இங்கே இருக்கிற செடிகள் வந்து உங்களுக்கு அழகாக இருக்குது. அந்த செடிகள் ஒன்று காமிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பூ தான் பார்த்துக்க இப்போ நிறைய கீழே பூத்துருக்கு. நம்ம கிட்ட க்ளோஸில் காமிக்கிறேன் பாருங்க. வா, சூப்பராக இருக்கா? இது முட்டாக இருக்குது, இன்னும் பூக்கல. அதுமாரி இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பில்டிங். நம்ம உள்ளே போகிற டைமிங் இல்லை. கலைஞரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து சின்ன பூ வச்சுருக்காங்க பாருங்க, நிறைய அந்த பூ செடி வச்சுருக்காங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. செடி பிரியருக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக கண்டிப்பாக பிடிக்கும். பப்பாளி செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. துளசி இருக்குது. ஆக்சுவலாக இங்கே ஒரு செடி வச்சுருக்கேன். அப்படியே பார்த்துட்டே வருவோம். டிஃப்ரெண்ட்டாக உள்ள செடி வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக இங்கே பாருங்க, இதை பார்க்கறதுக்கே செம்ம டிஃப்ரெண்ட் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒரு செடி இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து மரம் மாதிரியே இருக்குது. மரம் மாதிரி இருந்து ஒரு வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கு, பக்காவாக இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. இது ஒரு மாதிரி செடியாக இருக்குது. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா இது ஒரு செடி சூப்பராக நீட்டாக அருமையாக இருக்குது. இது துளசி. துளசி எல்லாருக்குமே தெரியும். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது துளசி பார்த்துட்டு. ஓகேவா? அப்புறம் வேறு என்ன செடி? இந்த ஒரு காய் காய்ச்சிருக்கு. நம்ம சின்ன பிள்ளைலலாம் பிச்சு விளையாடுவோமே, அந்த மாதிரி ஒரு காய் பூச்சி அரிச்சிருக்கு செடியை. அப்புறம் இதுலேயே வந்து அந்த கலர் பார்த்தீங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த கலரில் பார்க்குறீங்க. இது வந்து சுத்தம் பண்ணிருக்கலாம், இன்னும் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி அடிச்சிருக்கலாம், அடிக்காமல் வச்சுருக்காங்க. பராமரிப்பு கொஞ்சம் மைனஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது அங்கேயும் அந்த மரம் தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த சைடு இது ஒரு மரம் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இது ஒரு பூ பாருங்கள், சூப்பராக பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய பூ பூத்துருக்குது. இங்கே வந்து மஞ்சள் கலரில் ஒரு சின்ன சின்ன பூ வச்சுருக்காங்க. இது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது.
சூப்பராக இருக்கா? இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம பார்த்த பூ தான் இருக்குது. இங்கே சேப்பு கலரில் ஒரு பூ இருக்குது, அந்த பூ பார்த்து வந்துடுவோம். இங்கே ஒரு டிஃப்ரெண்டான செடி இருக்குது, ஃபுல்லாகவே அந்த செடி தான் வச்சுருக்காங்க. அதுவா நான் காமிக்கிறேன். இந்த செடி பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. இந்த செடி வச்சுக்கிறவங்களாம் கண்டிப்பாக அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ பூத்துருக்குங்க, கண்டுபிடிச்சிட்டேன். வா, சாப்பாக இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கும், அங்கே அச்சித்தாமி வீட்டில் இந்த பூ இருக்கும், அந்த செடி இருக்கும். பூ சூப்பராக பூக்கும். இங்கே அட்டகாசமாக பூத்துருக்கு, பார்த்துட்டு இருக்கீங்க. அதுலேயே வந்து இன்னொரு கலர் இருக்குது, ரெண்டு கலர் போல இருக்குது. இந்த பூ பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம உள்ளே போக நேரம் இல்லைனாலும் கூட நான் இங்கே இருக்கிற செடி எல்லாமே அதுதான் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து சென்ட்ரு, இதுக்கப்புறமேல ஒரு பெரிய விஷயம் இருக்குது. இந்த பூ பாருங்க, சூப்பராக பார்க்கறதுக்கு. எல்லோ கலர் பூ பார்க்க அருமையாக இருக்குது. இங்கே சின்ன சின்ன செடிகள் இருக்குது, அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. இங்கே பெரிய பூவாகவே பூத்துருக்காங்க. சின்ன சின்னதாக பார்த்தோமா, இங்கே பெருசாக பார்க்கவும் சூப்பராக இருக்குது. இது வந்து கொண்டையன் தோப்பில் இருக்கும். ஆக்சுவலாக நான் படிச்சுட்டு போய் இது லவ்வருக்குலாம் கொடுத்துருங்க கொண்டையன் தோப்பில் கண்டிப்பாக. அது அந்த மாதிரியான ஒரு பூவு. தொடர்ந்து இந்த பூ இப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்துட்டு இருக்கீங்க. சரி, அப்படியே போவோம். கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து கலைஞர் சம்மந்தப்பட்ட இடம். ஆக்சுவலாக கலைஞர் வந்து எப்படி ஒரு வீடியோஸில் தேட்டர் மாதிரி வச்சுருப்பாங்க. பில்லுலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கேயும் ஒரு செடி இருக்குது, அதையும் காமிச்சிடறேன். பெரிய சூப்பரான ஒரு செடி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி வரப்போகிறோம். இது வந்து கொய்யா செடி மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அது ஒரு செடி, ஓகே, அதுவும் ஓகேவா. அதுமாரி இங்கே பாருங்க, லாங்கில் காமிக்கிறோம் பாருங்க இந்த பில்டிங். ஆக்சுவலாக பார்த்தீங்களா, கலைஞர் சம்மந்தப்பட்ட அவங்க சில கலைஞர் வந்து ஜெயிலில் இருக்கும் போது உள்ள இடத்த அப்படியே ஜெயிலில் உட்காந்துக்கிற மாதிரிலாம் இருக்கும். நான் முன்னாடி பார்த்துட்டேன் உள்ளே. ஆக்சுவலாக நான் இங்கே ஒரு வேலையாக ஒர்க் போயிருந்தேன் கும்பகோணம் வரைக்கும் ஒரு மேரேஜுக்கு. சரி, அப்படியே ரிட்டர்ன் வரும்போது இங்கே உள்ளே போக நமக்கு டைமிங் இல்லை. லைட்லாம் போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸ் அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்குன்னு ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் நடந்திருக்கு போல ஆக்சுவலாக. அதெல்லாம் லைட் செட்டிங்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சைடே வந்து அன்இஷ்டம் பண்ணுறாங்க. கட் அவுட்லாம் வச்சுருக்காங்க. இது என்ன ஃபங்க்ஷனுக்கு வச்சுருக்காங்க? மேரேஜுக்கா? திருமண விழா நடந்திருக்கு ஆக்சுவலாக, அதுக்கு வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. செடியெலாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது பஸ்ஸெல்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக. அதுலேயே நம்ம பெருசு பார்த்தோமே, அதுலேயே வந்து 2-3 வகையை வந்து செடி வச்சுருக்காங்க. செடி வச்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, வா, பார்க்கறது அருமையாக இருக்குது. இங்கே ஒரு 4 செடி வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த செம்பருத்திலேயே டிஃப்ரெண்ட் நான் பார்த்ததே இல்லைங்க. சூப்பரான செம்பருத்தியாக இருக்குது. க்ளோஸில் காமிக்கிறேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. வாவ், செமங்க. லைட் ஷெட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது கல்யாண மேரேஜ் நடந்திருக்கு. இது மண்டபமாக பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பேக் சைடில் மண்டபமாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இங்கே வந்தது இல்லை.
நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு அப்படியே சுற்றி வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த செடியை பார்த்து ஏற்கனவே பார்த்துருப்பேன் செடி. அந்த சைடில் ஒரு செடி சூப்பராக இருக்குது. திமுக கட் அவுட்டாக வச்சுருக்காங்க. இங்கே கல்யாணம் நடந்திருக்கு, மேரேஜ் என்ட்ரன்ஸு. வாவ், மேரேஜ் தான் நடந்திருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, அழகாக இருக்குது. இந்த செடியை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது என்ன செடின்னு அப்படின்னு எனக்கு சொல்ல தெரில. இந்த செடியை பாருங்களேன், மேலே வச்சு அதுக்கப்புறம் மேலே ஒரு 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 குருவி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு உருவம் இருக்கிற மாதிரி செடி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒட்டகம் மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. அவ்வளோ சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இங்கே டிஃப்ரெண்ட்டான செடி என்ன இருக்குது அப்படின்னு தெரியல. ஆக்சுவலாக இங்கே மண்டபம் கல்யாணம் நடந்திருக்கு. பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்தும், நூறாண்டு வாழ்க ACTOR ISMAIL விட்டு வச்சுருப்பாங்க. நான் வாழ்த்துறேன். இங்கே செடி இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன செடி வச்சுருக்காங்க. அது ஒரு மாதிரி செடியாக இருக்குது. கல்யாணம் என்னைக்கு கல்யாணம்? திருமண விழா, அவ்வளோதான். எஸ் வைஷ்ணாலி சுகி. வா, சூப்பராக இருக்குது. இது வந்து கல்யாண மண்டபமாக பயன்படுத்தியிருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. உள்ளே பாருங்கள், அவ்வளோ அருமையாக செட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நம்ம இருந்து ஒரு ஃபோட்டோ பிடிக்கலாம் போல் அப்படியே சூப்பராக தோணுது. கார் பார்க்கிங் இருக்குது. அப்படியே போயிட்டு வந்துடுவோம், பார்த்துட்டே இருக்கோம். இங்கேயும் ஒரு கோபுரம் வச்சுருக்காங்க மேலே, சூப்பராக இருக்குது. இது வந்து திருவாரூர்லேருந்து ஆக்சுவலாக கும்பகோணம் போகிற லைனில் இருக்குது. ஆக்சுவலாக மேரேஜுக்கு போயிருந்தேன். வரும்போது கார் பார்க்கிங்லாம் வச்சுருக்காங்க. அங்கே வந்து சில்ட்ரன்ஸ் விளாட்ற மாதிரிலாம் இடம் வச்சுருக்காங்க. ஜூம் பண்ணி காமிக்கலாமா? ஓகே, சில்ட்ரன்ஸ் விளாட்ற மாதிரி இடம் வச்சுருக்காங்க. பார்த்துட்ருக்கீங்க, சூப்பராக இருக்குது. இது ஒரு என்ட்ரன்ஸு. அரங்கம், தாலு அம்மையார் அரங்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே உள்ளே போனால் அவங்களோட விஷயங்கள்லாம் இருக்கும். கண்டிப்பாக வந்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். காமிக்கிற பாருங்க. வாவ், கஷ்டமாக இருக்குது. வெடி வெடிச்சிட்டே இருக்கிறாங்க. தீபாவளி இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தீபாவளி சவுண்டாக இருக்குது. இங்கேயும் வந்து அந்த பூக்கள் தான் இருக்குது. செடி வச்சுருக்காங்க. சுற்றி பார்த்துட்டு அங்கே வந்து ஒயிட் கலரில் பூ இருக்குது. ஆக்சுவலாக நம்ம அங்கே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். டைமில் அங்கேயும் காமிச்சிடுறாங்க. சூப்பராக இருக்குது. ஒயிட் கலரில் பூ வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது. ஒரு அளவு நம்ம போய் சுற்றி வந்துக்கிட்டே இருக்கோம். எப்படி இருக்குது பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நமக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வீடியோ எடுக்க முடியல, ஃபோன் தொல்லை தாங்கலை. அப்படியே வந்துச்சு. இந்த பில்லுலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன செடிகள் தான் வச்சுருக்காங்க. இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குது. வாவ், பில்டிங் சுற்றி ஓரளவு சுற்றி வந்தாச்சு. கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக கல்யாணம் முடிஞ்சிட்டு எல்லோரும் பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை நாளை கல்யாணமா அப்படிங்கிற டேட்டு கவனிக்கல. கல்யாண மண்டபமும் இருக்குது ஆக்சுவலாக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதேமாதிரி சாதா நான் காமிச்சேன்னா அதே பூ தான் இருக்குது. இதில் ஒரு கலர் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் பூவாக இருக்குது. வா, சூப்பர். இந்த மரத்தை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூ ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான பூ. இது நம்ம ஊரெலாம் இருக்கும் ஆக்சுவலாக, பார்த்துருப்போம். இந்த பூ தான் இருக்குது. நேச்சுரல் நாட்டு செம்பருத்திம்பாங்களா, அது இங்கே இருக்குது.
இதை முடிக்கு ரொம்ப நல்லது. இந்த பூ சாப்பிட்டீங்கன்னா முடிக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். சூப்பர். அப்புறம் பாக்கு மரம் மாதிரி இங்கே சுற்றி வச்சுருக்காங்க, பார்த்துட்டு இருக்கோம். ஆக மொத்த இந்த கலைஞர் உள்ள கலைஞர் அவர் படித்த புத்தகம், கண்ணாடி போட்டு பார்க்குறது, தனியாக தேட்டரில் வந்து அவங்கள எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க, எப்படி அவங்க போராடினாங்க, கட்சிக்காக என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது பல விஷயங்கள் வந்து கலைஞர் சார் பற்றி தெரிஞ்சிங்கன்னா எல்லாமே. இது பாதி வந்து இப்போ ஆக்சுவலாக இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து மண்டபம், கல்யாண மண்டபம். ரைட் சைடில் மட்டும்தான் நான் சொல்கிற மாதிரி கலைஞருக்கு உள்ள அனைத்தும் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஆமாம், அப்போ தான் உண்மை. இங்கே ஒரு பூ இருக்குது, நான் அந்த பூவையும் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிடுறேன். நிறைய காமிச்சிட்டேன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வா, ரொம்ப அருமையான ஒரு பூவாக இருக்குது. இந்த செடி தான் இது, பச்சை பச்சைன்னு. இந்த செடி வச்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி வரத்துக்காக அந்த இடத்த வச்சுருக்காங்க. தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்துலையும் அப்படியே அடிச்சுக்கிட்டு போய் பக்காவாக பண்ணும். நான் மொத்தத்தில் சுற்றி வந்தாச்சு. ஓகேவா? வெளிப்புறத்தை வந்து இது வரைக்கும் யாரும் காமிச்சிருப்பாங்களா அப்படின்னு தெரியல. நம்ம ஆக்டர்ஸ் சொல்யூஷனில் நீங்கள் வெளிப்புறத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ. கண்டிப்பாக சுற்றி வந்துட்டேன், நடந்து வந்துட்டேன். எவ்வளோ நடக்கிறீங்களோ சுகர் குறையும், உடம்பு குறையும், நிறைய எனர்ஜி கிடைக்கும், எல்லாமே இருக்கும். அதனால் வந்து பாருங்க, என்ட்ரன்ஸ் வந்துட்டேன். காலம் பொன் போன்றது போட்டிருக்கு பாருங்க, கடமை கண் போன்றது. ஓகேவா? மணி 4:30 ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம 5:30 மணிக்கு நம்ம இருக்கணும். அதுக்கப்புறம் திருவாரூரில் இருக்கணும், அங்கே ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டரை மீட் பண்ணு, சில பர்சனல் ஒர்க்லாம் இருக்குது. இங்கே சூப்பராக பார்க்க காமிக்கிற பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. பாரதத்தை நம் வளர்த்தால் மரம் நம்மை வளர்க்கும். ஓகே, சூப்பர் டைலாக், செம்மையாக இருக்குது. கலைஞர் ஐயா வந்திருக்காங்க, காமிச்சிடறேன். உள்ளே நல்லா போக முடியல, டைம் இல்லை. ஆக்சுவலாக உங்களுக்கு இப்போ காமிச்சிடறேன். பார்த்தீங்களா? தலைவருக்கு ஒரு வணக்கம் வச்சுருக்கேன். சூப்பர். Okay, super. அந்த போர்டு பார்த்துருங்க, என்ட்ரன்ஸில் அந்த போர்டு தான் இருக்குது ஆக்சுவலாக. பார்த்துங்க, படிச்சிட்டிங்களா? ரொம்ப நேரம் வச்சுக்கிறேன், சில பேர் உடனே ஓட்டிடுவாங்க, படிக்க முடியாது. அப்படியே பொறுமையாக வருவோம். அப்படியே நம்ம கலைஞர் ஐயா பார்ப்போம். அப்புறம் இங்கே ஒரு புக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாலின் போர்டு வச்சுருக்காங்க, அதையும் பார்த்துருங்க. பார்த்துட்டீங்களா? அவுட்டு வந்துடுறேன். ஓகே, இது எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க, எங்கள் அம்மா கூட தான் வந்தேன். ஆக்சுவலாக அது இங்கே அலிவாழ்த்தார் நாட்டாம, அங்கே அவர் பிஸியாக இருக்காப்புல, பார்த்துட்ருக்காரு நாட்டாம. எல்லாம் கல்யாணத்துக்கு தான் போகணும் ஆக்சுவலாக. ஹலோ, திரும்புங்க. நாட்டாம, அலிவாழ்த்தார் நாட்டாம. ஓகேவா? அவங்க மூலிமா தான் இந்த இடத்துக்கு வந்தேன். ஃபுல்லாக பார்த்துட்டீங்க. ஓகே, கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அடுத்த நாள் சந்திக்கிறேன். வீடியோ உங்களை பாய். இந்த சோத்துக்கால் தான் வைக்கிறேன். ஓகேவா? பாய்.